வணக்கம் மக்களே, எஸ்ஆர்எச் அணியை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்காரு ISHAN KISHAN. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐபிஎல் தொடர்ல சேப்பாக் மைதானத்துல இதுவரைக்கும் csk அணியை ஹைதராபாத் அணி வென்றதே கிடையாது. அந்த அணி சேப்பாக்கத்துல சிஎஸ்கேவுக்கு எதிராக அஞ்சு ஆட்டங்கள்ல விளையாடி எல்லாத்துலயுமே தோல்வி அடைஞ்சிருக்காங்க. கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டு அணிகளும் சேப்பாக்கத்துல விளையாடி இருக்காங்க. இதுல csk எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில முதல் முறையா சேப்பாக் மைதானத்துல csk அணியை வீழ்த்திருக்காங்க ஹைதராபாத் அணி. ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசன்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வாழ்வா சாவா அப்படின்ற கட்டத்துலதான் ஹைதராபாத் அணியை எதிர்கொண்டாங்க. csk அணி இந்த தொடர்ல ஆறு போட்டியில தோல்வியை தழுவி இருந்தாங்க. இதுக்கு முக்கிய காரணம் csk அணி பவர் பிளேல மோசமா விளையாடி வர்றதுதான். மற்ற அணிகள் எல்லாம் பவர் பிளேல அறுபது எழுபது ரன்கள் குவிக்கிற நிலையில csk அணி மட்டும் தடுமாறி வந்தாங்க. இதுக்கு காரணம் csk அணியில இடம்பெற்றிருந்த தொடக்க வீரர்கள் சரியா விளையாடல. குறிப்பா ரச்சின் ரவீந்திரா தடுமாறி வந்தாரு. இந்த நிலையில அவரை இந்த போட்டியிலிருந்து அதிரடியா நீக்கிட்டாங்க. ஷேக் ரஷீத் மற்றும் ஆயுஷ் மாத்ரே இந்த இளம் வீரர்களை தொடக்க வீரர்களா களமிறக்குனாங்க csk. இதுல ஷேக் ரஷீத் முதல் பந்திலே கோல்டன் டக் அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. அதனை அடுத்து மூன்றாவது வீரரா சாம் கரன் களத்துக்கு வந்தாரு. இருந்தாலும் பதினேழு வயது வீரரான ஆயுஷ் மாத்ரே தொடர்ந்து அதிரடி காட்டினாரு. பவர் பிளேல சன்ரைசர்ஸ் வீரர்கள் கடும் நெருக்கடியை கொடுத்துமே அவர் தன்னுடைய இயல்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆறு பவுண்டரி அடிச்சிருந்தாரு. தொடர்ந்து அதிரடி காட்ட முயற்சி பண்ண அவரு பத்தொன்பது பந்துகளை எதிர்கொண்டு முப்பது ரன்கள் சேர்த்த நிலையில அவுட் ஆகி வெளியே போயிட்டாரு. இதே மாதிரி சாம் கரன் ஒரு பவுண்டரி மட்டும் அடிச்ச நிலையில பத்து பந்துகள்ல அவர் ஒன்பது ரன்கள் சேர்த்து பெவிலியன் நோக்கி போயிட்டாரு. இதனால csk அணி பவர் பிளேவோட முடிவுல மூணு விக்கெட்களை இழந்து ஐம்பது ரன்கள் மட்டுமே சேர்த்திருந்தாங்க. இதுல ஆயுஷ் மாத்ரே மட்டும் முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. csk அணியில இளம் வீரர்கள் உள்ள வந்தோடனே பயமே இல்லாம அதிரடியா ஆடினாங்க. இத csk முன்னாடி செஞ்சிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்ந்து போயிருக்கும்னு ரசிகர்கள் விமர்சனம் பண்றாங்க. நடப்பு சீசன்ல csk அணி தான் குறைந்த ரன்களை பவர் பிளேல அடிச்சிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா சாம் கரன் ஒன்பது ரன்களோட வெளியேற ஜடேஜா இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. அதிகபட்சமா டெவால் பிரீவிஸ் இருபத்தஞ்சு பந்துகளுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்திருந்தாரு. தூபே பன்னெண்டு ரன்கள், தீபக் ஹூடா இருபத்தி ரெண்டு ரன்கள், dhoni ஆறு ரன், அன்ஷுல் கம்போஜ் ரெண்டு இப்படின்னு csk பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவர்ல எல்லா விக்கெட்ஸையும் இழந்து நூத்தி ஐம்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருந்தாங்க. நூத்தி ஐம்பத்தஞ்சு எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய ஹைதராபாத் அணியோட தொடக்க ஆட்டக்காரர்களாக அபிஷேக் சர்மா, டிராவிஸ் ஹெட் களமிறங்கினாங்க. இதுல அபிஷேக் சர்மா ரெண்டாவது பந்துல வெளியே போயிட்டாரு. ஹெட் பத்தொன்பது ரன்கள் எடுத்திருந்தாரு. அடுத்து வந்த ISHAN KISHAN அதிகபட்ச ஸ்கோரா நாற்பத்தி ரெண்டு எடுத்திருந்தாரு. கிளாசன் ஏழு ரன்களையும் அன்கித் வர்மா பத்தொன்பது ரன்களையும் எடுத்திருந்தாங்க. அடுத்ததா மெண்டிஸ் முப்பத்தி ரெண்டு ரன்களையும் நிதிஷ் ரெட்டி பத்தொன்பது ரன்களையும் எடுத்து பதினெட்டு புள்ளி நாலு ஓவர்கள்ல நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை எட்டி வெற்றி பெற்றாங்க ஹைதராபாத் அணி. இதுல ISHAN KISHAN என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ISHAN KISHAN மும்பை அணியில இருந்த போதே சென்னை கூட மேட்ச் அப்படின்னா அவர் dhoni கூட தான் முழு நேரமா சுத்திட்டு இருப்பாரு. இது அப்பவே எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரிதான் இப்பயும் அவர் dhoni கூட உட்காந்து பேசிட்டு இருந்திருப்பாரு. இதை பார்த்த எஸ்ஆர்எச் டீம் ரொம்பவே ஷாக் ஆயிருப்பாங்க.
ஏற்கனவே அவர் படுமோசமா தான் விளையாடி வந்துட்டு இருக்காரு. இதுல டீமை விட்டுட்டு அவர் கூட போய் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்ததுனால காவியா மாறன் உட்பட எஸ்ஆர்ஹெச்ல உள்ள எல்லாருமே பாத்தீங்கன்னா ஷாக் ஆயிருப்பாங்க. நன்றி, வணக்கம்.